ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறது உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜான் ஜெபராஜ் அவங்க மேட்டர் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, இப்போ சமீபத்தில் ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து குடும்ப நல கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோயம்புத்தூர்ல உள்ள குடும்ப நல கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதோடைய ஃபோட்டோஸ் வந்து இப்போ சமூக வலைத்தளத்தில் நிறைய ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இப்போ உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் ஜான் ஜெபராஜ் மேட்டரை நம்பாதவங்க கூட இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும், அதனால் நாங்கள் நம்புகிறோம். அதை ரொம்ப டீட்டெயிலாக சொல்லக்கூடாது. இப்போ வந்து இது ஒரு ப்ரூஃப் பார்த்துக்கோங்க. உங்கள் கோர்ட்டில் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன், கோர்ட்டில் அவங்க எடுத்த பிக்கு, அந்த ரெண்டு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்கள்ல, சைடில் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஃபோட்டோவும் கோர்ட்டில் எடுத்த பிக்கு தான். ஆக்சுவலாக ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து டைவர்ஸ்க்கு ரொம்ப ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படியாவது டைவர்ஸ் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு பயங்கர ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் மிஸ்ஸஸ் ஜான் ஜெபராஜ் வந்து டைவர்ஸ் வாங்கக்கூடாது, அதாவது தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, அந்த ஸ்டாண்டில் அவங்க ரொம்ப ஸ்டடியாக இருக்காங்க. ஜான் ஜெபராஜ் ஒய்ஃப் அவங்க டைவர்ஸ்க்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து லீகலாக இதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜான் ஜெபராஜ் ஒய்ஃபோடைய ஸ்டாண்ட் என்னன்னா, ஜான் ஜெபராஜ் ஒய்ஃப் வந்து டைவர்ஸ்க்கு சம்மந்தம் கிடையாது, அதாவது கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஸ்டாண்டில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நேரம் கடவுளால் இணைக்கப்பட்ட ஜான் ஜெபராஜ் அவர்கள் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத ஆழமாக நம்புகிறாங்க ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ஒய்ஃப். ஆனால் ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து டைவர்ஸ்க்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் இது கோர்ட்டில் கேஸ் நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதன் பிறகு என்னென்ன நடக்குங்கிறது எல்லாம் நம்ம ஏசப்பா கையில் தான் இருக்குது. ஆனால் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க, ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கும் அவங்க மனைவிக்கும் டைவர்ஸ் ஆகக்கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொரு வசனத்தையும் நான் இதில் சொல்ல விரும்புகிறேன், கண்டிப்பாக சொல்லணும். இது வந்து எல்லாருக்கும் பொதுவான வசனம், நான் சொல்ல விரும்புகிறேன். பைபிள் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன வசனம் தான் இது, ஒரு எச்சரிக்கையான வசனம், கண்டிப்பாக சொல்லணும்ல. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 9வது வசனம் முதல், ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றார்கள். அதற்கு அவர், வரம்பட்டவர்களை தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுல எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால விவாகரத்து என்பது சாதாரண விஷயம் இல்லை. விவாகரத்துக்குள்ள ஜான் ஜெபராஜ் அவர்கள் போகக்கூடாது. ஏன்னா அவங்க ஊழியத்தை விட்டு விலகிட்டாலும் பரவாயில்ல, ஊழியத்தில் இருக்காங்க. ஊழியத்தில் இருந்துட்டே விவாகரத்துக்குள்ள போனால் பேசி சமாதானமாகுங்க. யாராவது பெரியவங்க, முக்கியமானவங்க, ஜான் ஜெபராஜ் அவங்கள தெரிந்தவர்கள், ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு சொல்லுங்க. சொல்லி ஜான் ஜெபராஜ் அவர்களையும் ஜான் ஜெபராஜ் அவர்களது மனைவியையும் சேர்த்து வைங்க. அங்கே ஒரு பையன் இருக்கான். அடுத்து ஒரு வசனம் நான் படிச்சிடுறேனே, அதுவும் மத்தேயுல தான். மத்தேயுல 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கண்டிப்பா யாராவது கண்டிப்பா சமாதானம் பண்ணி வைங்க. ஓகே, எல்லாம் நல்லதே நடக்கட்டும். ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ஃபேமிலிக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. அவங்க ஃபேமிலி என்னைக்கும் பிரியக்கூடாது, அதுதான் நம்மளுடைய ஆசை. Okay friends, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.